இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. Lamentations three twenty-two and twenty-three. Through the Lord's mercies we are not consumed, because his compassions fail not. They are new every morning. Great is your faithfulness. Amen. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்களும் நானும் நிர்மூலமாகாதது அவருடைய கிருபை. ஆம், பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நம்மை அவர் பாதுகாப்பது அவருடைய கிருபைதான். உங்களையும் என்னையும் அவர் இம்மட்டுமாய் நேசிப்பதற்கு ஒரே ஒரு காரணம் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கமும் தான். அவைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில புதிதாக இருக்கின்றதாம். ஆம், நீங்களும் நானும் எவ்வளவு பாக்கியமானவர்கள். நம்மை நேசிக்கிற தேவன், நமக்காக இரத்தத்தை சிந்தின இயேசு கிறிஸ்து உங்கள் மீதும் என் மீதும் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தபடினாலே உங்களுக்கும் எனக்கும் அவர் இந்த நாள் வரைக்கும் கிருபையை பாராட்டுகிறார். கிருபையினாலே அவர் நம்மை முடிசூட்டி வழி நடத்துகிறார். கிருபையின் அர்த்தம் என்ன என்று நீங்கள் நினைக்கின்ற போது, தகுதி இல்லாதவர்களுக்கு பாராட்டுகிற தயவுதான் கிருபையாம். நீங்களும் நானும் தகுதியற்றவர்களாய் இருந்தோம். நீங்களும் நானும் பாளையத்திற்கு புறம்பாயிருந்தோம். தேவனை விட்டு விலகி இருந்தோம். சேற்றிலே மூழ்கி கிடந்தோம். ஆனால் அவருடைய கிருபைக்கு உங்களையும் என்னையும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய கிருபையினாலே நம்மை அவர் இடை கட்டி கொண்டிருக்கின்றார். ஆம், ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதும் அது புதிதாக இருக்கிறதாம். வேத வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதையா என்றென்றைக்கும் உள்ளதாம். தேவனுடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பயந்து நடக்கின்ற போது அவர் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் அவருடைய கிருபைகள் எப்பொழுதும் இருக்குமாம். கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு இவ்விதமான ஒரு ஆறுதலான வார்த்தையை கொடுக்கின்றார். ஆம், இந்த நாளிலே நீங்களும் நானும் எதை குறித்தும் கவலைப்படாமல் கலங்காமல் கர்த்தருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் நம்மேல் அதிகமாக இருக்கிறபடினாலே தேவனுக்கு விருப்பமுள்ள பிள்ளைகளாய் வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் ஜீவிப்பது அவருடைய சுத்த கிருபைதான்.
ஆமேன். வேதத்தில் நாம் இன்னும் ஒரு இடத்துல வாசிக்கிறோம், நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று. இந்த நாளிலே அவருடைய கிருபை உங்களையும் என்னையும் நிறைத்து கொண்டிருக்கின்றது. கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த கிருபையின் நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்வதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய இரக்கங்களுக்காய் உமக்கு நன்றி அப்பா. அதற்கு முடிவே இல்லை என்று நீ சொல்வதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே உம்முடைய கிருபை சூழ்ந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.